வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் கர்ம வினையை தருகின்ற சனி செவ்வாய் சேர்க்கை யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்கள் என்ன பரிகாரம் எப்படி செய்யலாம் என்பதற்கான ஒரு விளக்கமாக இந்த பதிவு இருக்கும். சனி செவ்வாய் சேர்க்கை என்பது போன பிறவியில் நாம் செய்த கர்ம வினைகளை இந்த பிறவியில் இந்த சனியும் செவ்வாயும் சேர்ந்து அந்த ஜாதகருக்கு ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கையை தருவார்கள். முக்கியமாக பொருளாதாரத்தில் மிகவும் அடி வாங்குகின்றவர்கள் இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருப்பவர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. பல ஜாதகங்களிலும் எதிரொலிக்கக்கூடிய இந்த சனி செவ்வாய் சேர்க்கை என்பது பொருளாதாரத்தில் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை தருகிறது. இது எப்படி ஜாதகத்தில் எந்த விதங்களில் சனி செவ்வாய் இருந்தால் அது சேர்க்கையாக எடுத்துக்கொள்ளப்படும் என்பதை இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அதற்கு முன்பாக என்ன பரிகாரம் எப்படி செய்யலாம் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். முதல் பரிகாரமாக உழவார பணி செய்ய வேண்டும். உழவார பணி என்பது சிவன் கோவில்களில் நீங்கள் சேவை மனத்துடன் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஆத்மார்த்தமாக வேலை செய்ய வேண்டும். இறைவனுக்காக நீங்கள் அந்த கோவிலை சுத்தப்படுத்த வேண்டும். சிவன் கோவில்கள் மட்டுமில்லை, பெருமாள் கோவில்களிலும் நீங்கள் சுத்தப்படுத்தலாம். இப்போ சிவன் கோவிலுக்கெல்லாம் போனீங்கன்னா சில பேர் இதுக்காக சில குழுக்கள் இருப்பார்கள். அவர்கள் கோவிலை சுத்தப்படுத்துவதற்கு ஒரு நாளை குறிப்பிட்டு யாரெல்லாம் இந்த மாதிரி ஒரு திருப்பணி செய்ய காத்திருக்கின்றீர்களோ வந்து இணைந்து செய்யுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி உழவார பணி செய்வதற்கென்றே பல குழுக்கள் இருக்கின்றார்கள். அந்த மாதிரி ஒரு குழுவில் நீங்களும் சேர்ந்து கொண்டு இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கின்றது அப்படின்னு சொன்னால் இந்த உழவார பணி செய்கிறதுக்கு போயிடுங்க. உழவார பணியை நீங்கள் தொடர்ந்து செய்து வருகின்ற பொழுது உங்களுக்கு இந்த சனி செவ்வாயால் ஏற்படக்கூடிய கர்ம வினையினுடைய அளவு என்பது குறைந்து கொண்டே போகும். இது முதல் பரிகாரம். இரண்டாவது பரிகாரம் ஒரு வாழ்வியல் பரிகாரம். வாயில்லாத ஜீவனான கழுதைக்கு உணவு தருவது. இந்த கழுதை என்றாலே பொதி சுமக்கக்கூடிய ஒரு மிருகம். நம்மால் சுமக்க முடியாத சுமைகளை இந்த கழுதை தான் சுமந்து கொண்டு வரும். கிராமங்களில் இன்றும் நடைமுறையில் இருக்கின்றது. இந்த கழுதைக்கு சாப்பாடு தருவது உங்களுக்கு இந்த கர்ம வினையை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம்.
இந்த முறை நாங்கள் எங்களுடைய சொந்த ஊருக்கு சென்றிருந்த போது இந்த கழுதைக்கு சாப்பாடு கொடுத்தா கர்ம வினை தொலைந்து போகும், இந்த பரிகாரத்தை நேரடியாகவே முயற்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுதைக்கு ஒரு வாழை இலையில சாப்பாடு கொடுத்து பார்த்தோம். இந்த கழுதை என்ன பண்ணிச்சு, அதை மோந்து பார்த்துட்டு சாப்பிடவே இல்லை. கொஞ்ச நேரம் அப்படியே நாங்களும் காத்துக்கிட்டே இருந்தோம், அது எப்படியாவது வாய் வச்சு சாப்பிட்டுடும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் எதிர்பார்த்து காத்திருந்தோம். இந்த கழுதை கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே தலையை திருப்பிட்டு அங்கே இருக்கிற செவுத்து பக்கமாக திரும்பி நின்றுடுச்சு. இந்த கர்ம வினையினுடைய தோஷத்தை போக்கக்கூடிய கழுதையானது அந்த சாப்பாடை சாப்பிடவே இல்லை. இதை பார்த்துட்டே இருந்த எங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைகள் என்ன பண்ணாங்க, நாங்களும் கழுதைக்கு ஏதாவது சாப்பாடு தந்தால் அது விசேஷமானு கேட்டுட்டு அவங்களும் அதை முயற்சி செய்து பார்த்தார்கள். அவர்கள் ஒரு 2 வாழைப்பழங்களை அந்த கழுதைக்கு தந்தார்கள். அந்த கழுதை என்ன பண்ணிச்சு, சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. கழுதை பார்த்தீங்களா, சந்தோஷமாக சாப்பிட்றது தெரியுது இல்லையா? அது வாழைப்பழங்களை மிகவும் விருப்பத்துடன் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கழுதை எப்போ நம்ம கொடுக்குற சாப்பாட்டை ரொம்ப அதிகமாக வேக வேகமாக சாப்பிடுதுன்னு சொன்னால் கர்ம வினையினுடைய அளவு மிகவும் ஜாஸ்தியாக உங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். எல்லா சாப்பாட்டையும் இல்லை எல்லாரும் கொடுக்கறதையும் இந்த கழுதைகள்லாம் சாப்பிடாது. கர்ம வினையினுடைய அளவு மிகவும் குறைவாக இருக்கின்றவர்கள் தருகின்ற சாப்பாட்டை கழுதை சாப்பிடாது அப்படிங்கிறது ஒரு விதி இருக்கிறது. சரி, நமக்கு கர்ம வினை கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கிறது போல, அந்த கழுதையும் சாப்பிடல அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். இது எதுக்காக உங்களுக்கு நேரடியாகவே நாங்கள் இந்த பதிவை நாங்கள் பதிவு செய்திருக்கின்றோம் என்றால், நீங்களும் இந்த கழுதைகளை பார்த்தீர்கள் என்றால் நிச்சயமாக உணவு தர வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவை நாங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்திருந்து சொந்த ஊருக்கு போகும்போது தான் கழுதைகளை பார்க்க முடியும், அப்போ தான் இந்த மாதிரி ஒரு வீடியோ எடுக்க முடியுன்றதுக்காக பதிவு பண்ணியிருக்கோம். நீங்களும் கழுதைகளை பார்த்தால் நிச்சயமாக உணவு தாருங்கள். கர்ம வினைகளை ஏன் போக்கிக் கொள்ள வேண்டும், அதற்கு ஏன் பரிகாரம் செய்யணும் அப்படின்னு கூட உங்களுக்கு தோணலாம். இப்போ ஒரு பை இருக்கிறது. அந்த பை முழுவதும் அசைவ உணவு நிரம்பி இருக்கின்றது. அதில் கொஞ்சோண்டு இடம் இருக்குது. அதில் ஒரு மல்லிகை பூவை வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த மல்லிகை பூவின் வாசத்தை விட அசைவ உணவின் வாசம்தான் அதில் மிகுந்து இருக்கும். ஏன்னா அதில் நிறைய இருக்கிறது அசைவ உணவு தான். அப்படிங்கிறப்போ அசைவத்தின் வாசனை தான் மிகுந்து இருக்கும். இந்த மல்லிகை பூ என்பது யோகங்கள். இந்த யோகங்கள் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் இருந்தாலும் அது அதிகப்படியாக செயல்படாமல் முட்டுக்கட்டை போடுவது இந்த கர்ம வினைகள். இந்த கர்ம வினைகள் தொலைய தொலையத்தான் உங்களுடைய வாழ்வில் வசந்தம் வரும், பொருளாதாரத்தில் ஏற்றமும் முன்னேற்றமான ஒரு வளர்ச்சியும் உங்களுக்கு வரும். அதனால கர்ம வினையை நீங்கள் தொலைக்க வேண்டும். அதற்கு சின்ன சின்ன பரிகாரங்களை நாங்கள் இந்த பதிவில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம்.
சனி செவ்வாய் சேர்க்கை எப்படி ஜாதகத்தில் கணக்கிட வேண்டும் என்பதை இப்பொழுது நீங்கள் நேரடியாக தெரிந்து கொள்ளலாம். இப்போ ஒரு ஜாதகத்தினுடைய ராசி கட்டத்தை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ராசி கட்டத்தில் சனியுடன் செவ்வாய் சேர்ந்து இணைந்து ஒரே இடத்தில் இருக்கிறது அப்படின்னு சொன்னால், அப்போ சனி செவ்வாய் சேர்க்கை இந்த ஜாதகருக்கு இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இப்போ இந்த இடத்துல செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கலாம். இந்த செவ்வாய்க்கு நேர் ஏழாக சனி பகவானும் இருக்கார் அப்படின்னு சொன்னால், சனியினுடைய பார்வை செவ்வாய்க்கு கிடைத்திருக்கிறது, செவ்வாயின் பார்வை சனிக்கு கிடைத்திருக்கிறது. ஏழாவது பார்வையாக ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்கிறார்கள். இந்த சம சப்தம பார்வை இருப்பதால் சனி செவ்வாய் சேர்க்கை உண்டு. சரி, இப்போ இந்த இடம் என்பது விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில் செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கின்றார். இது செவ்வாயின் வீடு. இந்த இடத்தில் சனி ஒருவருக்கு இருந்தால் சனி செவ்வாய் சேர்க்கை உண்டு அப்படின்றதையும் தெரிஞ்சுக்க முடியும். இது மகர ராசி, சனியினுடைய வீடு. இந்த இடத்தில் செவ்வாய் இருந்தாலும் சனி செவ்வாய் சேர்க்கை உண்டு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். சனி தான் நின்ற இடத்திலிருந்து 3, 7, 10 ஆகிய இடங்களை பார்க்கும் அப்படிங்கிறது விதி. அப்படின்னா இப்போ சனியுடைய பார்வை இப்போ இந்த கன்னி ராசிக்கு கிடைக்கிறது. ஒருவேளை செவ்வாய் இந்த இடத்தில் இருந்தாலும் சனி செவ்வாய் சேர்க்கை என்பது உண்டு. சனியினுடைய பார்வை எப்படி செவ்வாய்க்கு கிடைக்கிறதோ அதே மாதிரி செவ்வாயினுடைய பார்வை சனி பகவானுக்கு கிடைக்கலாம். செவ்வாய் தான் நின்ற இடங்களிலிருந்து 4, 7, 8 ஆகிய இடங்களை பார்ப்பார். இப்போ செவ்வாய் இந்த இடத்துல இருக்கு மகர ராசியில. இங்கிருந்து 4ஆம் இடமான மேஷத்திற்கு செவ்வாயினுடைய பார்வை ஏற்படுகிறது. இந்த இடத்தில் சனி ஒருவருக்கு இருந்தால் அவர் அவருடைய 4வது பார்வையாக செவ்வாயின் 4வது பார்வை சனியை நோக்குவதால் சனி செவ்வாய் சேர்க்கை என்பது உண்டு. இது
ஜாதகத்தில் நட்சத்திர சாரம் சொல்லி ஒரு அட்டவணை வச்சுருப்பாங்க. அதில் செவ்வாய் நின்ற நட்சத்திரம், சனி நின்ற நட்சத்திரம் ரெண்டையும் பார்க்கணும். இப்போது செவ்வாயின் நட்சத்திரங்களான சித்திரை, அவிட்டம், மிருகசீஷம் இந்த 3 நட்சத்திரங்களில் சனி ஒருவருக்கு நின்றிருந்தால் சனி செவ்வாய் சேர்க்கை அவருக்கு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திரங்களும் சனியினுடைய நட்சத்திரங்கள். இந்த 3 நட்சத்திர காலில் செவ்வாய் ஒருவருக்கு நின்றிருந்தால் அந்த ஜாதகருக்கு சனி செவ்வாய் சேர்க்கை உண்டு.
இதை மாதிரி சனி செவ்வாய் சேர்க்கை யாருக்கெல்லாம் இருக்கிறதோ கர்ம வினையினுடைய தோஷத்தையும் அளவையும் போக்கிக் கொள்வதற்கு சிறந்த பரிகாரங்களாக உழவார பணியும் கழுதைக்கு உணவு தருவதும் ஒரு நல்ல சிறந்த பரிகாரமாகும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.